Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore gandhipuramத்தில் லொக்கேட் ஆயிருக்கிற Shiva Textiles தாங்க வந்திருக்கோம். Shiva Textiles பொங்கலை முன்னிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஆஃபர் மேல ஆஃபர் போட்டு அசத்துவாங்க. இப்போ ஃபெஸ்டிவல் டைம் வேற, கேட்கணுமா? எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல இருக்கு. அதுல சில கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படி இப்படின்னு பொங்கல் முடிஞ்சாலும் இங்க கூட்டத்துக்கு குறைச்சலே இல்லைங்க. பொங்கல் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட கிஃப்ட்ஸ் எல்லாம் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 250, 270, 280க்கெலாம் நீங்கள் சாரீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு அழகழகான கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கூட்டத்துக்கு குறைச்சலே இல்லை. இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பக்கெட், இந்த சில்வர் பவுல், இதெல்லாமே உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம் தாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாரீ வாங்கினாவே உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சாரீஸ்லாம் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். கண்டிப்பாக பார்க்காம விட்டுறாதீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு பார்க்க போகிறதெல்லாம் டிஷ்யூவில் சாரீஸ் பார்க்க போகிறோம். அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீஸுங்க. என்னோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700. ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு ஃபியூ கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் டிஷ்யூ காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லுங்க. இது வந்து வீடியோவில் பார்க்கறத விட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே எடுத்துருவீங்க. அவ்வளோ அழகான ஒரு சாரி, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மல்டி கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க்கு, நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த டிஷ்யூ காட்டனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆஃப் the sorry பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டிஷ் ஒரு சாண்டிலில் தான் பார்த்தீங்கன்னா பேஸ் இருக்குது. மேலே ஃப்ளவர்ஸோட கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு மிக்ஸ்டு ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், கான்ட்ராஸ்டாக. சான்ஸே இல்லைங்க. இந்த சாரீ வேர் பண்ணீங்கன்னா எங்கே வாங்குனீங்கன்னு கண்டிப்பாக கேட்காதாலே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் டிஷ்யூ காட்டன் சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே காமிச்சிருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஃப்ளவர்ஸ் அதில் வந்து சேஞ்ச் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லையா? அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலரில் ஃப்ளவர்ஸ் இருக்கும், இல்லை ஒரு பர்பிளில் இருக்கும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால அது சில ஃபியூ கலெக்ஷன்ஸ் அதில் எல்லாமே ரொம்ப பெருசாக எல்லாமே காட்டல. ஏன்னா ஆல்மோஸ்ட் அப்புறம் உங்களுக்கு ஒரே மாதிரி பார்த்து ஒரு ஃபீல் வரும். அதனால ஸோ சில கலெக்ஷன்ஸ் மட்டும் எனக்கு பிடிச்ச ஃப்ளவர்ஸில் இருக்கிறது மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். அடுத்தது இன்னொரு சாரீ பாருங்களேன், செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது இதுவும். இதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் நீங்கள் பார்ப்பீங்க ஃப்ளவர். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஃப்ளவர் மாதிரி பார்த்தீங்கல்ல, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ஒரு சாரீ. இதுதான் ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு ஒர்க்கில் உங்களுக்கு இதாங்க, இதான் சாரீ ஒரு ப்ளவுஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கோல்டன் டிஷ்யூவில் உங்களுக்கு மைல்டாக குட்டி குட்டி ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்குது. சூப்பரான கலெக்ஷனுங்க, அவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், அவ்வளோ அழகாக இருக்குங்க கலர்ஸ். அப்படி ஒரு வைப்ரண்ட்டான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். பயங்கர சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது இந்த லாவெண்டர். இதில் பார்த்தீங்கன்னா மைல்டாக ஒரு கிளிட்டரிங் ஒர்க் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக ஃபாலோ ஆகுதா, இது தெரியுதான்னு தெரியல எனக்கு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த சாரீலாம். இன்னொரு விஷயம், இந்த சாரீ வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரீ. ப்ளஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. அப்படியே மொட மொடன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி காட்டனிஷாக இல்லாமல் அப்படியே ஃப்ளெக்சிபிளாக கொஞ்சம் சாஃப்டாக அந்த மாதிரி இருக்குது. ஸோ வேர் பண்ண கண்டிப்பாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான லாவெண்டரில் உங்களுக்கு நல்ல ஸ்கொயர் பேட்டர்ன் போட்ட மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் பேட்டர்ன் கூட சொல்லலாம். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. ஸோ எல்லாமே அவங்க ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சாரீ. இந்த சாரீ வந்து நிறைய பேர் வந்து விரும்பி பார்த்துட்டு போனாங்க. சில பேர் எடுக்கவும் செஞ்சாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு சாரீ பார்க்கறதுக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. இதாங்க பாடியாக வரும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன் வரும். ஸோ இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு பல்லுவாக வரும். ரொம்ப அழகான ஒரு சாரீங்க இது. டிஷ்யூ காட்டன் எல்லாமே. இது நல்ல மைல்டாக ஒரு ஷைன் இருக்கும். பட் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பட் சாரீ ஃபுல்லாகவே அந்த அழகான ஒரு ஷைன் இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் ப்ரௌன், இதுலேயும் அப்படிதாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஷைன் பாடி ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 700 ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். நல்ல சாக்லேட் ப்ரௌனில் உங்களுக்கு அழகாக மல்டி கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க். மேக்ஸிமம் இந்த டிஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாரல் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பியூட்டிஃபுல்லான பல்லு கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க பாருங்களேன், செமையாக இருக்குது. ட்ரஸல்ஸ் கொடுத்துருக்காங்க, சேம் கலர் ட்ரஸல்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபேண்டா கலரில் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ரௌன்லேயே உங்களுக்கு குட்டி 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 ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி நான் காட்டினேன் இல்லையா, அதான் ப்ளவுஸாக வரும். ஸோ இந்த மாதிரி அழகான சாரீங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்து இந்த சாரீ பாருங்களேன். இது ப்ளூ, நல்ல ஒரு ப்ளூவில் ரெட் கலர் ஃப்ளவர்ஸு. அடுத்தது பாருங்க சாண்டில். மேக்ஸிமம் சாண்டில் தாங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. அந்த சாண்டிலில் பார்த்தீங்கன்னா அந்த multi colour, red colour, orange கலர்னு என்ன ஃப்ளவர்ஸ் போட்டாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே அந்த சாண்டில் தான் ரொம்ப விரும்பி பார்த்தாங்க அப்படின்னு சொல்ல முடியும். எனக்கு கூட அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த அழகான ஒரு சாண்டல் சாரி பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா sandal with red, sandal with yellow, sandal with ஃபேண்டானு இந்த இருக்கிற கலர்ஸ் தான். அடுத்தது இன்னொரு type of tissue cotton saree பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் அண்ட் சில்கியான ஒரு சாரீங்க. செம வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன், பட் பயங்கர கிராண்டாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிஸ்தா க்ரீன் வித் உங்களுக்கு பீச் கலர் பார்டருங்க. டபுள் சைட் பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர். ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஜரியில் ரொம்ப அழகாக இருந்து இதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். அண்ட் பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டான ஒரு சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அதுவும் அந்த பீச்சுக்கும் சில்வருக்கும் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். கலரே ரிச் கலர்ஸ் தான். நல்ல ஒரு பேஸ்டல் ஷேடில் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி சாரீஸும் நிறைய இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் 2-3 கலர்ஸ் காமிச்சிருக்கேன். எனவே நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அடுத்தது இந்த சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரே கலரில் உங்களுக்கு பிஸ்தா க்ரீனில் பார்டர் போட்ட மாதிரி சாரி. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஜரி அண்ட் பல்லு வந்து கிராண்டான பல்லு, பிஸ்தா க்ரீன் பல்லு வித் உங்களுக்கு சில்வர் ஜரியோட செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. ஸோ பாடியிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக zari work, silver zari work இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்களேன், கிராண்டாக இருக்குங்க. செம்ம சூப்பராக கிராண்டாக தெரியுது. ஸோ இதில் மாதிரி நிறைய கலெக்ஷன் இது மாதிரி இருக்குங்க. நான் வந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்ட முடியாது இல்லையா, அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி அழகழகான பேஸ்டல் ஷேட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அடுத்தது பாருங்கள், சூப்பராக எல்லாருக்கும் பிடிச்ச பிங்க்.
சாண்டில் வித் பிங்க்குங்க. செம்மையாக இருக்குங்க சாரீ பார்க்குறதுக்கு. செம்ம கிராண்டு. நீங்கள் பட்டு சாரியே வாங்க வேணாம், இந்த மாதிரி ஒரு சாரியை நீங்கள் ஒரு வெட்டிங்க்கே வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி 800 ரேஞ்சில் தாங்க வருது. ஃபுல்லாக சில்வர் சரியில் அவ்வளோ கிராண்டான கலெக்ஷன். லோட்டஸ் பிங்க் வேறு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு. டேரெக்டாக பார்க்கவும் அழகாக இருக்குது, வீடியோவில் பார்க்கவும் இந்த சாரீ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் Shiva Textile விசிட் பண்ணிங்கன்னா இந்த செக்ஷனை பார்க்காம விட்டுறாதீங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன் இது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாரீ. ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. டிஷ்யூ காட்டனாக ஒன்று மட்டும் தான் சொல்ல முடியாது, இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த வெரைட்டிஸில் தான் சிலது நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா அழகழகான colours, dark colours, light colours, pastel shades எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், சாண்டில் வித் க்ரீனில் உங்களுக்கு அழகான கலர் சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்தது பக்கத்துலேயே நான் பார்த்த ஒரு சாரீ வந்து இது வந்து எடுக்கிறதுக்கு பார்த்தாங்க, அவங்க எடுத்தாங்க. இந்த சாரீ ஆக்சுவலாக எடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல ஒரு சாண்டலில் குட்டி குட்டியாக அழகாக ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி பாடி ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டலில் உங்களுக்கு பீச் கலர் ஷேடு, சாண்டலில் க்ரீன் கலர் பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது சில சாரீஸ் எல்லாம். அடுத்து க்ரீன் வித் பீச், இந்த மாதிரி நிறைய கலர்ஸுங்க. அடுத்து இது பாருங்கள், ஆஷ் வித் உங்களுக்கு ஒரு ஃபேண்டா கலராக பீச் கலர் அப்படின்னு சொல்லலாம். 800 தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி அழகழகான கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க அந்த சாரீ. முக்கியமாக அதோட சில்வர் ஜரி ரிச்னஸ்ஸு, அதே மாதிரி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேஸ்டல் ஷேட்ஸு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலர். அதனால ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது முக்கியமாக. அதனாலேயே நம்மளுக்கு வந்து வேர் பண்ண அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தது. முக்கியமாக இவ்வளோ சாஃப்டாக இருக்கனால எனக்கு வந்து அதை பிரித்து உங்களுக்கு காட்டவே எனக்கு பயமாக இருக்குது, எங்கே திருப்பி நம்மளால் மடிக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் கூட அந்த ஸ்டிஃப்னஸே இல்லைங்க. அப்படியே ரொம்ப ஜெல்லி மாதிரி, அப்படியே ரொம்ப நம்ம கைக்கு ஜெல் ஆகுது அந்த மாதிரி ஒரு சாரீ. சூப்பரான கலெக்ஷனுங்க நிஜமாவே. எனக்கு பர்சனலாக அந்த சாரீஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சாரியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பாருங்கள், எவ்வளோ வைப்ரண்ட்டான கலர், நல்ல பிஸ்தா க்ரீன் வித் உங்களுக்கு அழகான ஒரு எல்லோ, நல்லா மஸ்டர்ட் எல்லோ ஒரு மேங்கோ எல்லோ அப்படின்னு சொல்லலாம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம Shiva Textile விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம நிறைய சாரீஸில் ஒரு ப்ளவுஸ் பார்க்கலையே, இப்படி தாங்க இருக்கும் ப்ளவுஸை. நான் காட்ட மறந்துட்டேன். எனிவே ஃபைனலாக நம்ம பார்த்துட்டோம். எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய கலெக்ஷன் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டே வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.